ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அளவு ஜாக்கெட்டில் நம்ம அளவு எடுக்கிறப்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களை தான் இதில் டிப்ஸ் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் வரிசையிலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ நிறைய பேர்த்துக்கு போய் சென்றடையும், நிறைய பேர் பயனடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அளவு ஜாக்கெட்டில் எப்படியெல்லாம் என்னென்ன அளவுகளை நம்ம இப்போ எடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து முதல் வந்து நம்ம எப்பயுமே ஜாக்கெட்டு அளவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொக்கி மாட்டியிருந்தால் அதை கலட்டி விட்டுறணும். கலட்டி விட்டுட்டு தான் நம்ம அளவு எடுக்கணும். ஏன்னா நம்ம முன்னாடி கப் ஷேப்பெல்லாம் பிடிச்சிருக்கனால முன்பக்க அளவு கம்மியாக இருக்கும், பின்பக்க அளவு உங்களுக்கு இந்த பாருங்கள் முன்பக்கம் கேப்பு தெரியுதா, இந்த ஒரு ரெண்டு மூணு இன்ச்சு அளவுக்கு உங்களுக்கு கேப்பு தடத்தில் இருக்கும். அப்போ நீங்கள் மாட்டிக்கிட்டு எடுத்தீங்கன்னா அளவு சரியாக வராது. அதனால் இந்த மாதிரி கொக்கியை கழட்டிடுறோம். அதுக்கப்புறம் முதல்ல நம்ம பின்பக்கத்தை எடுக்கலாம். எப்போயுமே அளவு ப்ளவுஸாக நல்லா நீட்டாக சுருக்கமாக இருந்தால் நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. தேய்ச்சிட்டு அளவெடுங்க, அப்போ தான் உங்களால் அளவெடுக்க சரியான முறையில் அளவெடுக்க முடியும். இப்போ முன்பக்க கொக்கியை கழட்டிட்டு முதல்ல வந்து நம்ம கை வெட்டுவோம் இல்லையா, முத கை வெட்டுவோம். அப்போ கைக்கான அளவை நம்ம முதல் எடுப்போம். பாருங்கள், இந்த கை ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், இதை சரியாக அப்படி வச்சுக்கோங்க. நல்லா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அளவு எடுக்கையிலையும் இப்போ கையை எடுக்கிறோன்னா அந்த நேரம் கையை நம்ம நல்லா இப்படி துணியை இழுத்துக்கணும். சரியான அளவில் வச்சு இந்த ஜாயிண்ட் சரியாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் இழுத்துக்கிறப்ப கையோட அகலம் எடுக்கிறோம். முத பாருங்கள், எங்கே அந்த துணி முடியுதோ அந்த இடத்துல டேப் வச்சுருக்கேன். இப்படி நேரம் இப்படி போயிடாதீங்க, கொஞ்சம் மேலே ஏற்றி வாங்க. பாருங்கள், கொஞ்சம் நான் கிராஸாக வச்சுருக்கேன். ஏழு வருது கையோட அகலம். இதே இதை நீங்கள் நேராக வச்சிங்கன்னா குறையும் பாருங்கள். இந்த மாதிரி நேராக வைக்கக்கூடாது, லேசாக கொஞ்சம் கிராஸாக வைங்க. அப்போ தான் கையோட அகலம், ஏன்னா மேல் பகுதியில் தான் அகலம் ஜாஸ்தியாக இருக்கும், கையில் கீழே போக போக நம்ம குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் நம்ம இந்த மாதிரி கிராஸாக வைக்கையில் கையோட அகலம் ஏழு வரும். இந்த மாதிரி தான். இதோட நீங்கள் ப்ளஸ் தையலுக்கு ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம், ரெண்டு இன்ச்சு வரைக்குமே சேர்த்துக்கலாம். கை அகலம் ஏழு. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் எப்படி அளவெடுக்கிறது அப்படின்ற வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இது வந்து நான் எந்த மாதிரி அளவு எடுக்கணும், அதாவது டிப்ஸு தான் பார்க்குறோம். இதில் ஃபுல்லாக அளவு எடுக்கிறத பார்க்கல. எந்தெந்த மாதிரி நம்ம எந்த ஒரு இப்போ கையை எடுக்கிறோன்னா கையை எந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்ற ஒரு டிப்ஸு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதனால தான் இதை அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ நம்ம கையை அகலம் எடுத்தாச்சு. அதே போல் இப்போ உயரம் பார்க்கையில் இந்த ஷோல்டர் சரியாக வச்சுக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், முன்பக்கம் பின்பக்கம் அந்த ஜாயிண்டில் சரியாக வச்சுக்கிட்டு கையை இழுத்தீங்கன்னா இதுதான் கையோட உயரம். லேசாக எப்பயுமே நம்ம இப்படி இழுத்துக்கணும், இழுத்து தான் அளவெடுக்கணும். பாருங்கள், இந்த கை ஆம்கோல் ஜாயிண்ட் ஆகிற இடம் தெரியுது, அங்கே வச்சுக்கோங்க. லேசாக இழுங்க. ஆறு வருது கையோட உயரம் பாருங்கள், எங்கே முடியுது? ஆறில் முடியுது. இப்போ கையோட உயரம் ஆறு. நம்ம கீழே ஒரு மடித்து தைக்கிறீங்க, ஹெம்மிங் பண்ணுறீங்கன்னா ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சாக விட்டுக்கோங்க. அப்படி இல்லை லைனிங் ப்ளவுஸ் தான் அப்படின்னா நீங்கள் அரை இன்ச்சு கீழே தைக்கிறதுக்கு விட்டால் போதுமானது. மேலே ஷோல்டரு நம்ம ஆம்கோலில் தைக்கிறதுக்கு கையில் ஒரு அரை இன்ச்சு நம்ம சேர்க்கணும் உயரத்தில். அப்போ மேலேயும் தையலுக்கு அரை இன்ச்சு சேர்க்கணும், கீழேயும் தையலுக்கு ஒரு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ அரை இன்ச்சு எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு தேவையோ அதை சேர்த்து நம்ம மொத்தமாக கணக்கு பண்ணி கையோட உயரம்னு எடுக்கணும். இப்போ கையோட உயரம் அகலம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கை வரைஞ்சி வெட்டிடுவோம். அடுத்ததாக உடம்பு வெட்ட போகிறோம். பின்பகுதி தான் மொதல் வெட்டுவோம் இல்லையா? அடுத்து பின்பகுதி வெட்டுறதுக்கு முதல் தேவையானது ப்ளவுஸோட உயரமும் அகலமும், பாடி அகலம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அகலம் தேவை. முதல் நம்ம உயரம் பார்த்துக்கலாம். உயரம் பார்க்கையில பாருங்கள், இந்த ஷோல்டரை சரியாக வச்சுக்கோங்க. ஷோல்டரை சரியாக வச்சுக்கிட்டு இந்த பின்பக்க டாட் இருக்கு இல்லையா, இந்த உயரம் இதுதான் பின்பக்க உயரம். மேலே இங்கேருந்து எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே நீங்கள் இப்படியே வச்சு லேசாக இழுக்காமல் இழுத்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இப்படியே நேராக வைக்கிறீங்க பாருங்கள், பன்னெண்டே முக்கால் தான் வருது. இதே இது நான் உங்களுக்கு இழுத்து எப்படி எடுக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். லேசாக நம்ம பின்பகுதியை இந்த இடத்துக்கு இழுத்துக்கிட்டு எடுக்கையில் நமக்கு அளவு கூட வரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ வருது பாருங்கள், பதிமூன்றைக்கு ஒரு கோடு கம்மியாக வருது. அப்போ நம்ம பதிமூன்றையாக வச்சுக்கலாம் உயரத்தை. ஏன் இப்படி நம்ம இழுத்து அளக்கணும் அப்படின்னா, நம்ம ப்ளவுஸ் போடையில் உடம்புல நல்லா ப்ளவுஸ் டைட் ஃபிட்டிங்கில் நல்லா இழுத்து தான் இருக்கும். நம்ம ப்ளவுஸை இப்படி வெறுத அளக்கையில் நமக்கு இந்த லூஸ் இருக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம இப்படி இழுத்துக்கிட்டு அளந்தோம் அப்படின்னா உங்களுக்கு சரியான அளவு கிடைக்கும். நீங்கள் இப்படி ப்ளைனாக போட்டு அளக்கையில் அப்படியே இழுக்காமல் டேப்பை வச்சு அளந்தீங்கன்னா அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சை ஒட்டியே உங்களுக்கு தாராளமாக வித்தியாசம் வரும். அப்படிங்கிறப்ப நம்ம இப்படி அளந்துட்டு தச்சு கொடுக்கையில் பின் உயரம் ஏறிடும், ப்ளவுஸே ஏறிடும். ஏன்னா முன்னாடியே அப்படித்தான் அளப்பீங்க, பின்னாடியே அப்படி அளக்கையில் முன்னாடியே அப்படித்தான் அளப்பீங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ப்ளவுஸே மொத்தத்துக்கும் டோட்டலாக உயரம் பத்தாமல் நல்லா இருக்காது. அதனால் பின்பக்க உயரத்தை எடுக்கையில் நல்லா இழுத்து அளந்துக்கோங்க. அதோட கீழே தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சும் மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்கு ஒன்றரை இன்ச்சு, மேலே ஷோல்டர் தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க.
அடுத்ததாக நம்ம பாடி அகலம். பாடி அகலம் தான் ஒரு ப்ளவுஸோட சைஸை நம்ம பாடி அகலத்தை வச்சு தான் ஒரு ப்ளவுஸோட சைஸை நம்ம கணக்கு பண்ணுவோம். இப்போ பாருங்கள், கழுத்து ஷேப்பாக வச்சுக்கோங்க. கழுத்தை வந்து பின்பக்க அகலம் நம்ம எடுக்கையில் பின்பக்கமும் முன்பக்கமும் அகலம் ஒன்று தான். நம்ம பின்பக்கம் தான் அளவு எடுப்போம். ஏன்னா முன்பக்கம் டாட் பிடிக்கிறதுனால உங்களால் சரியான அளவை வந்து கணக்கு பண்ண முடியாது. பின்பக்க அகலத்தை எடுத்துட்டிங்கன்னா அதுதான் வந்து முன்பக்க அகலமும் நம்ம அதே அளவே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைட் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை நல்லா இழுத்து வச்சுக்கோங்க. அதே போல் இந்த சைட் ஜாயிண்ட் கிட்டையும் பின்பக்கம் முன்பக்கம் சரியாக வர்ற மாதிரி நல்லா இழுத்து வச்சுக்கோங்க. இப்போ கழுத்து ஷேப்பாகவும் இருக்கணும். பின்பக்கம் எடுக்கையில் நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும், கழுத்து ஷேப் இல்லாமல் இப்படியே கொண்டுட்டு போயிட்டு இதை இழுத்தீங்கன்னா இழுத்துக்கிட்டே போகும். கழுத்தை ஓரளவுக்கு ஷேப்பாக வச்சுக்கணும். ஷேப்பாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே பாருங்க, இங்கே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல டேப்பை வைக்கிறோம். எப்பயுமே வந்து கை எப்படி ஜாயிண்ட்லேருந்து எடுத்தோமோ அதே போல் தான் இதுவும் இந்த கையும் ஆம்கோலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல தான் நம்ம பாடி அகலம் எடுக்க போகிறோம். லேசாக சரியாக அதை வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ வருது, பத்தொன்பதரை வருது. இங்கே பாடியோட அகலம் பத்தொம்போதரை. அதாவது கழுத்தை ரொம்பையும் இந்த இடத்துல இழுத்துறாமல் பாடியை மட்டும் நீங்கள் சரியாக சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அளக்கையில் உங்களுக்கு சரியான அளவு வரும். பத்தொன்பதரை வருது. இதுதான் பாடியோட அகலம். பாடி அகலம் பத்தொம்போதரைனா இந்த ப்ளவுஸோட சைஸு முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. இந்த மாதிரி தான் நம்ம பாடி சைஸ், அதாவது பாடி சைஸ் கிடையாது, ப்ளவுஸோட சைஸை நம்ம கணக்கு பண்ணுறது இந்த அளவு ப்ளவுஸை வச்சு இந்த மாதிரி அளக்கையில் அதை அப்படியே இன்னொரு பங்கு நீங்கள் அப்படியே கூட்டிடுங்க. பின்பக்கத்தை எவ்வளோ வருதோ அதை அப்படியே இன்னொரு பங்கு பத்தொம்போதரை, அதே பத்தொம்போதரையை திரும்ப கூட்டினீங்கன்னா பத்தொம்போது பத்தொம்போது முப்பத்தெட்டு, இந்த அரை அரை ஒன்று, அப்போ முப்பத்தி ஒன்பது இன்ச்சு சைஸு ப்ளவுஸு இது. அந்த மாதிரி தான் ப்ளவுஸ் சைஸை நம்ம கணக்கு பண்ணணும். இப்போ இதை நம்ம பா பாடி அகலம் வந்து நம்ம நாலாக மடித்து போட்டு பின்பக்கம் தனியாக முன்பக்கம் தனியாக மடித்து போட்டு தான் எடுப்போம் ரெண்டாக. அப்படிங்கிறப்ப இதை ரெண்டாக நம்ம மடிச்சுக்கணும். இப்போ பாடி அகலம் நம்ம ப்ளவுஸில் அளவு துணியில் நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம துணியில் ரெண்டாக மடித்து போட்டு வெட்டுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த பாடி அகலத்தை அப்படியே நம்ம பத்தொம்போதரைய மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதே முக்கால் வரும் பாருங்க, ஒன்பதே முக்கால் வருது. இதுதான் வந்து நம்மளுக்கு கால் பாடி அளவு, அதாவது பின்பக்க அகலம். ஜாக்கெட்டுக்கு முன்பக்கத்துக்கும் பின்பக்கத்துக்கும் அகலமாக நம்ம பத்தொம்போதே முக்கால் ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கலாம். கையில் என்ன அளவு தையலுக்கு சேர்க்குறீங்களோ அகலத்தில் அதே அளவு தான் பாடியிலையும் சேர்க்கணும். ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பின்பக்கத்துக்கான அளவை நம்ம அளந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பின்பக்கத்தில் கழுத்தகலம் அளக்கணும், அடுத்து ஷோல்டர் அளக்கணும், ஆம்கோல் அளக்கணும். இப்போ கழுத்தகலம் அளக்கிறதுக்கு நம்ம பாருங்கள் நாலாக மடிச்சிட்டோம். பின்பக்கத்தை முன்பக்கத்தை உள்ளே விட்டுட்டு பின்பகுதி கழுத்தை மட்டும் ஷேப்பாக வச்சுக்கோங்க. எந்தெந்த பார்ட் நம்ம அளக்குறோமோ அந்தந்த பார்ட்டை நல்லா நம்ம இழுத்து பிடிச்சி ஷேப்பாக வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு அளவு சரியாக வரும். இப்போ கழுத்தோட அகலம் நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த ரவுண்ட் நெக்கில் நீங்கள் இங்கே வரைக்கும் நம்ம தச்சிருப்போம், ஆனால் நம்ம வந்து இந்த இடத்துல தான் வச்சு பார்க்கணும். நம்ம Nivi Tailor method படி உங்களுக்கு தையலுக்கு நம்ம ஷோல்டரில் தான் விடுவோம். அப்படிங்கிறப்ப நம்ம தையலெல்லாம் இங்கே கனெக்ட் பண்ணவே தேவையில்லை. இந்த வளைவு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கழுத்தோட அகலம் கிடச்சிரும். நான் இப்போ டேப்பை வச்சுட்டு உங்களுக்கு அந்த இடத்துல வைக்கிறேன் பாருங்கள். இந்த மடிப்பு பகுதி இருக்கு இல்லையா, பின் கழுத்தில் மடிப்பு பகுதியில் டேப்பை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டேப்பை போட்டுருங்க. இப்போ டேப்பை வச்சுட்டு இங்கே சரியாக வச்சுக்கோங்க. டேப்பை இப்படி ஸ்கேலை இந்த மாதிரி கொண்டுட்டு வாங்க. இந்தா இருக்குது பாருங்கள், சொன்னோம் இல்லையா, இந்த இடத்துல இந்த வளைவு கிட்ட மட்டும் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா என்ன நம்பர் இந்த பக்கம் தெரிய வருதோ, ஸ்கேல் எங்கே டச் ஆகுதோ அதுதான் உங்களோட கழுத்தகலம். இப்போ பாருங்கள், இந்த வளைவு கிட்ட ஃபுல்லாக இப்படி போனோம்னா நமக்கு கழுத்தகலம் தாராளமாக கூட வந்துடும். மூன்றரை வருது பாருங்கள். நம்ம அப்படி போகக்கூடாது, ஏன்னா நம்ம ஷோல்டரில் தான் தையலுக்கு சேர்ப்போம். அப்படிங்கிறப்ப இந்த வளைவு வருது பாருங்கள், இந்த வளைவு இந்த இடத்துல டேர்னிங் வரும் பாருங்கள், அந்த டேர்னிங் தான் நம்மளுக்கு கழுத்தோட அகலம். Nivi Tailor வீடியோவில் ஃபுல்லும் நம்ம மெத்தடே வந்து இதுதான். உங்களுக்கு ரொம்பவே சிம்பிள். கழுத்தகலம் மூணு. இதில் தையலுக்கு கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் தேவையில்லை, நம்ம ஷோல்டரில் தான் கூட்டுவோம் குறைப்போம். இந்த மாதிரி பார்த்துக்குறோம். அடுத்ததாக நம்ம பின்கழுத்து இறக்கம் பார்க்குறோம் பாருங்கள். பின்கழுத்து இறக்கம் பார்க்கையிலையும் ஷோல்டரில் சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த முடிவு எங்கே ஸ்கேல் வச்சுக்கோங்க. வச்சு எங்கே முடிவுக்கு வருதோ பாருங்கள், எட்டரை இன்ச்சு. இப்படி ஏற்றி வைக்கக்கூடாது, சரியாக வச்சுக்கோங்க. இந்த இடம் எங்கே வருதோ அதுதான் வந்து கழுத்தோட பின் கழுத்து இறக்கம். இந்த பின் கழுத்து இறக்கத்துலையும் வந்து நம்ம தையலுக்கு தேவையில்லை, ஏன்னா ஷோல்டரில் ஏற்கனவே நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த ஷோல்டர் தைக்கிறப்ப இந்த கழுத்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏறிடும் அரை இன்ச்சு. நீங்கள் தச்சு திருப்புறப்ப அது சரியாக இந்த அரை இன்ச்சு உங்களுக்கு இங்கே குறைஞ்சிரும் இப்படி. அப்போ வந்து உங்களுக்கு சரியான அளவு வந்துடும். அதனால் தையலுக்குன்னு நம்ம விடுறதுக்கு தேவையில்லை. இப்போ ஷோல்டர் பார்க்க போகிறோம். அடுத்ததாக ஷோல்டர் வந்து சரியாக முன்பக்கம் பின்பக்கம் ஷோல்டர் ஜாயிண்டை சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், கழுத்தில் இந்த மாதிரி ஷோல்டர்கிட்ட சரியாக வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு இந்த கை ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா, அது எங்கே வருதுன்னு பாருங்கள், எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ரெண்டு இன்ச்சு ஷோல்டர், ஷோல்டர் ரெண்டு இன்ச்சு. அப்போ க கழுத்து தைக்கிறதுக்கு நம்ம ஷோல்டரில் தான் விடுவோம். அரை இன்ச்சு கழுத்து தைக்கிறதுக்கும் அரை இன்ச்சு கையில் ஆம்கோலில் வச்சு தப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு அரை இன்ச்சு சேர்க்குறோம். அப்போ ஷோல்டர் வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்று. இங்கே என்ன அளவு வருதோ அதோட ஒரு ஒரு இன்ச்சு தாராளமாக கூட்டலாம். கூட்டினீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் கிடச்சிரும். அடுத்ததாக ஆம்கோல் அளக்க போகிறோம். இப்போ ஆம்கோல் அளக்கையிலையும் அதே போல் தான் எந்த ப- பகுதியை நம்ம அளக்குறோமோ டோட்டலாக ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணிக்கோங்க, அளவு ப்ளவுஸை. இப்போ எந்த பகுதி அளக்குறோமோ அந்த இடத்துல நம்ம ஸ்டிப்பாக நல்லா இழுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு ஷேப் வந்து உங்களுக்கு சரியான அளவு வரும். இப்போ ஆம்கோல் அளக்க போகிறோம். இப்போ ஆம்கோல் அளக்கிறதுக்கு முதல் ஸ்கேலை போட்டுடலாம். முதல் டேப்பை வச்சுக்கிருவோம். இந்த ஷோல்டர் முன்பக்கம் பின்பக்கம் ஜாயிண்ட் சரியாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த இடத்துல ஸ்கேலை வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதுதான் ஆம்கோல். ஆம்கோலுமே வந்து நமக்கு கூட்ட குறைக்க தேவையில்லை. இப்போ ஆம்கோல் வந்து ஆறு இன்ச் வருது. அதே ஆறு இன்ச்சு அப்படியே வச்சுக்கலாம். கழுத்து பின் கழுத்து இறக்கத்துக்கு சொன்னது தான் ஆம்கோலுக்கும். ஆம்கோலும் தைக்கையில் நம்ம கொஞ்சம் ஏற்றி வளைவு போடுவாங்க சிலர், அதெல்லாம் தேவையில்லை. என்ன அளவு வருதோ அதை வச்சுக்கோங்க. ஷோல்டரில் தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஷோல்டர் அரை இன்ச்சு பிடிக்கிறப்ப உங்களுக்கு ஆம்கோல் மேலே ஏறும். அப்போ நீங்கள் அரை இன்ச்சு கையை வச்சு தைக்கிறப்ப அரை இன்ச்சு இறங்கிரும். அப்போ உங்களுக்கு தையலுக்குன்னு பின்கழுத்து இறக்கத்துக்கோ ஆம்கோலுக்கோ நீங்கள் தையலுக்குன்னு விட தேவையே இல்லை. அடுத்ததாக இப்போ நம்ம பின்பகுதி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பின்பகுதி அளவு தான் முன்பகுதிக்கு வரும். என்னென்ன அளவு மாறும்னா முன் கழுத்து இறக்கமும் முன்பக்க உயரம் மட்டும்தான் முன்பக்கத்தில் மாறும். மித்தபடி பாடி அகலம், கழுத்து அகலம், ஷோல்டர், ஆம்கோல்லாம் அதே அளவு தான். இந்த கழுத்து இறக்கமும் இந்த உயரம் மட்டும் மாறும். அதை நம்ம எப்படி அளக்கிறதுன்னு பார்க்கலாம். முன்பக்க உயரம் எடுக்க போகிறோம். முன்பக்கம் வருது பாருங்கள், பத்து வருது. இதே இது நம்ம வந்து இது வந்து தப்பு. நீங்கள் இப்படியே வச்சு அளந்தீங்க, இப்படியே வச்சு லேசாக இழுத்துக்கிறீங்க, அப்போ பத்தே கால் வருது. இந்த மாதிரி அளந்து நீங்கள் வெட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து முன்பக்கம் கப் ஷேப் உட்காரவே உட்காராது, மேலே ஏறிக்கிட்டே போகும், ஷேப்பே வராது. இப்போ நம்ம எப்படி அளக்கணும் அப்படின்னா, இந்த முன்பகுதி டாட் மெயின் டாட் இருக்கு இல்லையா, அந்த மெயின் டாட்டை நல்லா பிடிச்சிக்கோங்க, இப்படி நல்லா இழுத்துருங்க.
இப்படி இப்போ டேப்பை இந்த ஷோல்டரில் வைக்கிறோம். வச்சு இங்கே வரைக்கும் கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி தான் இந்த மெயின் டாட்டுக்கு இழுத்துக்கணும். மெயின் டாட்டில் தான் இங்கே உயரத்தை கணக்கு பண்ணணும். ஏன்னா இந்த பக்கம்லாம் போக போக உங்களுக்கு அளவு குறையும். இந்த மெயின் டாட் தான் நமக்கு கப் ஷேப் உயரம், முன்பக்க உயரம். இப்போ முன்பக்க உயரத்தை பாருங்கள். இப்போ எவ்வளோ வருது பாருங்கள். இழுத்து வச்சோம்னா இந்த ஜாயிண்ட் பட்டியும் இந்த முன்பக்கம் ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள், அதுதான் வந்து முன்பக்க உயரம். நமக்கு பதினோரு இன்ச்சு வருது. இப்போ நமக்கு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வித்தியாசப்படுதா? மொதல் பத்து தான் பார்த்தோம் இழுக்காமல். ஒரு இன்ச்சு முக்கால் இன்ச்சு அளவுக்கு உங்களுக்கு இழுக்காமல் பார்த்தீங்க அப்படின்னா அளவு மாறும். அப்பொழுது நாம் தச்சு போடுறப்ப அளவுகளும் மாறும், பத்தாமல் போயிடும். இப்படி தான் நம்ம அளக்கணும். இப்போ முன்பக்கம் பதினொன்று, அதோட தையலுக்கு இங்கே ஒரு பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சும் ஷோல்டருக்கு ஒரு அரை இன்ச்சும் சேர்க்குறோம். என்ன ப்ளவுஸில் இழுத்து பிடிச்சி நீங்கள் அளக்குறீங்களோ அதோட ஒரு இன்ச்சு தையலுக்குன்னு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு சரியாக வரும். அதே போல் தையலுக்கு என்ன அளவு விடுறோமோ இங்கே அரை இன்ச்சை விட்டுட்டு நீங்கள் இதை முக்கால் இன்ச்சா ஒரு இன்ச்சா உள்ள பட்டியை வச்சு தைச்சிங்கன்னா பத்தாமல் போயிடும். எந்த இடத்துல என்ன அளவு விடுறோம் அப்படிங்கிறத நம்ம மெஷர் பண்ணி சரியான அளவு விட்ட அளவே தைக்கையில தான் உங்களுக்கு ப்ளவுஸு சரியாக வரும். இப்போ முன்பக்க உயரம் பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம முன்பக்க உயரம் பார்த்து அந்த பின்பக்கத்துலேயே குறிச்சிட்டு துணியில் கிராஸோ நேரோ போட்டு நம்ம க வரைவோம். மித்த எல்லாமே வரைஞ்சிட்டு இந்த பின் முன் கழுத்தை நம்ம அளவெடுக்கணும். முன் கழுத்தை அளவெடுக்கிறதுக்கும் என்ன பண்ணுறோம், அதே போல் ஷேப்பாக கழுத்தை பாருங்கள், ஷோல்டர் சரியாக வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. கழுத்து ஷேப்புக்கு டேப்பை வைக்கிறீங்க பாருங்கள். இந்த கார்னர் முடியுது பார்த்தீங்களா, இதிலிருந்து டேப்பை வைக்கல ஸ்கேலை வைக்கல உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதுதான் கழுத்தோட இறக்கம், முன்கழுத்து இறக்கம் பாருங்கள். இப்போ இதுதான் முன்கழுத்து இறக்கம். முன்கழுத்து இறக்கத்துக்கும் தையலுக்கு விடணும்னு அவசியம் கிடையாது. முன்கழுத்து இறக்கம், பின்கழுத்து இறக்கம், ஆம்கோல் மூணுமே வந்து நீங்கள் தையலுக்கு விட வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன அளவு வருதோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. அதே போல் கழுத்து அகலத்துலேயும் நம்ம என்ன அளவு வருதோ அதை அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம ஷோல்டரில் தான் தையலுக்கு கூட்டுவோம். இப்போ அளவு ப்ளவுஸில் எந்தெந்த அளவுகளை நம்ம எப்படி எடுக்கிறது, என்னென்ன மாதிரிலாம் நம்ம இழுத்துக்கு க அளவுகளை சுருக்கம் இல்லாமல் எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்த்தோம். இப்போ ஜாக்கெட்டில் ஒரு அளவு ஜாக்கெட்டில் நம்ம எப்படி எப்படியெல்லாம் அளவு எடுக்கிறதுக்கு எந்தெந்த நுணுக்கங்கள்லாம் கவனிக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.